அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருப்புகழ், அருணகிரிநாத பெருமான் அருளிய திருச்செந்தூர் திருப்புகழ். இந்த திருப்புகழ் திருமண வரம் தரும் திருப்புகழாகும். இப்பாடலை தொடர்ந்து பாடி வர நிச்சயமாக திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும். விரல் மாரணைந்து என்று தொடங்கும் இப்பாடலை இன்று இங்கு பாடுகிறார் திருமதி மல்லிகா ராஜாராமன். பாடலை கேளுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாடலை கேளுங்க.
விரல் மாரணைந்து மலர் மாளி சிந்த மிகவானி நின்று வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற கூறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர் மாலையில் கண்ணணி மாலை தந்து குளிர் மாலையில் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகண்ட இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாள மலை மாவு சிந்த அலை வேலைகள் மலை மாவு சிந்த அலை வேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிதீர அறிவாளரில் துனிருதாளிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே அறிவால் அறிந்துனிருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அறிவாளரில் இருதாள் இறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான சம்பொன் மயில் மேலமர்ந்து அழகான சம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே குறை தீர வந்து குறுகாயோ.